யூடியூப்பில் முன்னையெல்லாம் ஒருத்தர் வருவார், சின்ன சின்ன சாக்கு போட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்ககிட்ட போய் பத்து ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிக்கிட்டு ஒரே ஒரு பனங்கிழங்கு வாங்கிட்டு கூட அவங்ககிட்ட இரநூறுபா கொடுப்பாரு. இந்த மாதிரி அவர் அவர் நிறையா வீடியோ அது மாதிரி போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தார். அப்போ நான் பார்க்க இந்த மாதிரி கூட தர்மம் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு வழியை அவர் காமிச்சார். இன்னொருத்தர் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு வருவார், அவர் பண்ண அளவுக்கெல்லாம் பண்ண முடியாது, போய் இறங்கி செஞ்சார் அவர். தர்மத்துக்காக இறங்கி செய்ய தேவையில்ல, ஆனால் நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்கிறாங்க. நிறையா பாட்டிங்க வந்து அப்படியே சாக்கு போட்டு வியாபாரம் பண்ணி அவங்களாம் வயிற்று ஜீவனத்துக்காக தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவருடைய வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது. நானும் இப்போ அந்த மாதிரி செய்யும் பொழுது அது அவ்வளோ திருப்தியாக இருக்குது. ஒவ்வொரு பெண்களும் தயவு செஞ்சு இதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு கட்டு கீரை வாங்கிக்கிட்டு அவங்கக்கிட்ட ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு நீங்கள் வச்சுக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த சிரிப்பை நீங்கள் பாருங்கள், கடவுளே அந்த சிரிப்பில் தெரிகிறாரு. யாருமே அந்த அம்மாங்க யாருமே வந்து இல்லை இந்த உன் காசை நீ வாங்கிட்டு போன்னு சொல்கிறதே இல்லை. ஏன்னா அவங்க காசுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்களாம் கஷ்டப்படலையான்னு கேட்க வேணாம். உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா பத்து ரூபா கட்டு வாங்கிட்டு இருபது ரூபா கொடுத்துட்டு வந்துருங்க. இருபது ரூபா கட்ட பத்து ரூபாய்க்கு தயவு செஞ்சு பேரம் பேசாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தர்மம் எந்தெந்த வழியில் செய்ய முடியுதோ அந்தந்த வழியெல்லாம் செஞ்சு பாருங்கள். ஒரு நிமிஷம் அந்த சிரிப்பை பார்த்தீங்க அப்படின்னா அது என்னமோ பெரிய ஒரு மலையை தூக்கி இந்த பக்கம் வச்ச மாதிரி இருக்குதுங்க. அவ்வளோ வந்து பெருமையாக இருக்குது. தர்மம் செஞ்சு பாருங்கள். எந்த வகையிலையும் இப்போ தர்மம் பண்ண முடியும் அப்படிங்கிறது இந்த யூடியூப் பார்த்து தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். கோயிலுக்கு போனாவோ அங்கே யாராவது கையேந்திரவங்களுக்கு மட்டும்தான் தர்மம் பண்ண முடியும் அல்லது வீட்டுக்கு வர்றவங்களுக்கு மட்டும்தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்த போக்கு மாதிரி, அல்லது யார் பணமும் நம்ம திங்காது இருந்தாவே பெரிய தர்மம் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி வந்து உழைக்கிறவங்க கிட்ட கூட இந்த மாதிரி வந்து தர்மம் பண்ண முடியும்னு ஒருத்தர் காமிச்சார். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் பார்வையை திருப்பி கொண்டுட்டு வாங்க. என் தெரியல, அதுதான் உண்மை. நிறைய பேர்த்துக்கு தெரியல, தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியும் தர்மம் பண்ண முடியும் அப்படின்னு தெரியப்படுத்துங்க. கையேந்திரவங்க மட்டும் இல்லை, உழைக்கிறவங்களுக்கும் தர்மம் பண்ணலாம் அப்படிங்கிறத அவர் காமிச்சு கொடுத்தாரு. அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன்.